நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் மாசி மகம். மாதங்களிலே ரொம்ப மகத்தான மாதம் மாசி மாதம். மாதத்துல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் நிறைந்திருந்தாலும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி மகம் ரொம்பவே விசேஷமானதுன்னே சொல்லலாம். ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய மாசி மகம் புனித நீராடினால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பதிவுல விரிவா பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அது ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாதங்களில் மகத்தான மாதம் என்றும் அழைக்கப்படுகின்றது மாசி. மாசி மாதம் இறை வழிபாட்டிற்கே உகந்த மாதமாக திகழ்கின்றது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம் அன்று நம் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு ஒரு வழியினே சொல்லலாம். நம்ம மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே தெரிந்தும் தெரியாமலும் தவறுகள் செய்வது இயல்பு. இந்த மாசி மாதத்தோட வரக்கூடிய பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாளில் தான் நம்ம மாசி மகம் திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த நாள்ல நம்ம புனித நீர் ஆடும் போது நம்ம ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் என்று சொல்லலாம். அது எப்படி, எதனால அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம மாசி மகம் என்று திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகளில் கூட இந்த புண்ணிய நதியான கங்கை கலந்து கலந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலதான் இந்த மாசி மகம் அன்று புனித நீராடல் செய்தால் நம்ம ஏழு ஜென்ம பாவங்களை எல்லாம் அடியோடு போக்கும் என்று ஒரு ஐதீகம். விரதம் இருக்க விரும்புபவர்கள் எல்லாம் காலையில எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவ சிந்தனையுடன் சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதம் இருந்து பக்தியுடன் கடவுளை தரிசித்து வந்தால் குழந்தை பேறு உண்டாகும் என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்த போது அவர் கடலில் மூழ்கியே இருந்தாராம். அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கி கொண்டிருந்தார். அவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அருள் பாலித்தார். வருண பகவான் தோஷத்தில் இருந்து நிவாரணம் அடைந்தாராம். இந்த தினத்தை தான் நம்ம மாசி மகம் திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கும் பாவங்களை போக்கிவிட வேண்டும் என்று வருண பகவான் சிவபெருமானிடம் வரம் கேட்டாராம். சிவபெருமானும் அப்படியே அவர் கேட்ட வரத்தை அளித்தார். எனவேதான் இந்த நாளில் நம்ம புனித நீராடுபவர்களுக்கு ஏழு ஜென்ம பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி உடையது. மாசி மகத்தன்றுதான் பார்வதி தேவி காலிந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாங்களா என்கிறது புராணங்கள். அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தாட்சாயினியாக உருவெடுத்த நாளும் இந்த மாசி மகம் நாள்தான். மாசி மகத்தன்று மந்திரம் உபதேசம் பெறுவதும் சிறந்ததாகவே கருதப்படுகின்றது.
கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்றுதான். சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் இந்த மாசி மகத்தில் என்பது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. மாசி பௌர்ணமியில் தான் சிவபெருமானால் மன்மதன் எரிக்கப்பட்டான். இந்த நிகழ்ச்சியை தான் காம தகனம் என்றும் அழைக்கப்படுகின்றது. உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள்லாம் இந்த மாசி மக நாள்ல தொடங்கினாங்கன்னா அதுல நல்ல சிறப்பான வெற்றியை பெறலாம். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவதும் இந்த மாசி மகம் தான். மாசி மகத்தன்று பெருமாளையும் வழிபாடு செய்யலாம். அதற்கு நீங்க ஒரு கலச செம்பில் சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. அதோட பச்சை கற்பூரம், துளசி, வில்வம், விபூதி, மலர் இவற்றையெல்லாம் போட்டு நீங்க பூஜை அறையில வச்சு வேண்டிக்கிட்டு நீங்க இந்த நீர்லயும் வந்து புனித நீர் ஆடலாம். குலதெய்வத்திற்கும் நீங்க விளக்கேற்றி பூஜை செய்யலாம். இந்த மாசி மகம் நாளில் அம்பிகையும் நீங்க குங்குமத்தால அர்ச்சித்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் தேடி வரும். மாசி மகம் நாளன்று இது மட்டும் இல்லாம புராண மாசி மகத்தோட புராணங்களை படிக்கலாம், கேட்கலாம். இதை செய்யும் போது உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய பலன் கிடைக்கும். ஆண்டு மாசி மகம் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி வருகின்றது. பௌர்ணமி திதி பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இரவு பத்து மணி வரைக்கும் உள்ளது. மகம் நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இரவு பதினொன்னு ஐந்து மணி வரைக்கும் உள்ளது. மகம் நட்சத்திரம் உள்ளது. இந்த மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் முழுமையாக இருக்கக்கூடிய நாளுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை அன்றுதான். இந்த நாள்ல நீங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் புனித நீராடலாம். இந்த மாசி மகத்தன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி நீங்க புதியதாக நீங்க தாலி கயிறு மாற்றிக்கொள்ளவும் சிறந்த நாள் இந்த மாசி மகம். இந்த வரக்கூடிய இந்த மாசி மகத்தன்று அனைவருமே பூஜை செய்து பலனடைங்க. நல்ல சிறப்பான பலனை நம்ம பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.